அவாசா பிராண்ட்ல இருக்கக்கூடிய நல்ல பிராண்டடான ஒரு டாப் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. ஜஸ்ட் ட்ரிபிள் நைன்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த டாப் மூணு வேணும் அப்படின்னா டக்கு டக்குன்னு வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க, சூஸ் பண்ணிக்கோங்க. த்ரீ பீஸ் செட்ஸ் வந்து ரொம்ப கிராண்ட் அண்ட் ஹெவியான யூனிக் பீசஸ் எல்லாமே வந்து new update and new launch பண்ணிருக்கோம். ரொம்ப நீட்டா இருக்கு இதெல்லாம். செம்ம நீட்டான கலெக்ஷன் கொடுத்திருக்காங்க. செம்ம கிராண்டுங்க. ஸோ இது ரெண்டு கலர் இருக்கு. ஒன்னு இந்த மாதிரி green colour and maroon colour. Hi மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்க விஜய் முனிஷா. சோ இன்னைக்கு ஒரு செம்ம சூப்பரான video and offer video with வந்து பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப பிராண்டடான டாப்ஸ் ஐட்டம் தான் வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். சோ எஸ், டாப்ஸ் அப்படின்னு சொன்ன உடனே சில பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. அஃப்கோர்ஸ் ஜிஎன் டாப்ஸ்ல இருந்து தான் ஒரு சூப்பரான ஆஃபர்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோல வரப்போகுது. ரொம்ப ஷார்ட்டா தான் வீடியோ இருக்க போது, ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சூப்பரான உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவான வீடியோவா இது அமையும் நம்புறேன் கண்டிப்பா. சோ எங்க லொக்கேட்டா இருக்கு, நேரடியா வரணும் அப்படின்னா எங்க லொக்கேட்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா மதுரை விளக்குத்தூண் ஏகேஎம்எஸ் அப்படியே தெரியும். ஸோ ஏகேஎம்எஸ் ஸ்ட்ரீட்குள்ள வந்தீங்க அப்படின்னா மஹால் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட்லயே வந்து லெஃப்ட்லயே பாத்தீங்கன்னா ஜிஎன் டாப்ஸ் லொக்கேட்டா இருக்கு. வித விதமான கலெக்ஷன்ஸ் இப்ப தீபாவளிக்கே பாத்தீங்கன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து அள்ளிட்டு போச்சு. அதுக்கப்புறமே பாத்தீங்கன்னா வந்து இன்னும் ஆஃபர்ஸ் கொடுத்துட்டே இருக்கும். ஸோ அதுல ஃபர்ஸ்டா இருக்கக்கூடிய ஆஃபர்ஸ் பத்தி நான் சொல்லிடுறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரெடி? சோ ஃபர்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து அவாசா பிராண்ட்ல இருக்கக்கூடிய நல்ல பிராண்டடான ஒரு டாப் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. நல்ல நீ கீழே வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சோ இதுல பாருங்களேன், எவ்வளவு டிஃப்ரெண்டான ஒரு அழகான யூனிக் பேட்டர்ன் சொல்லிட்டு ரொம்ப நீட்டா இருக்கும். சோ இந்த மாதிரி அவாசா பேட்டர்ன். சோ ஒரு டாப் ரெண்டு டாப் கிடையாது, கிட்டத்தட்ட மூணு டாப் சேர்த்தே உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு கிடைச்சிட்டு இருக்குங்க. ஜஸ்ட் ட்ரிபிள் நைன்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் தாராளமா. சோ எஸ், இந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் நாங்க சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து மதுரையிலே மட்டும் இல்லையே, நிறைய இடத்துல இருக்கோமே அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? கோர்ஸ் கண்டிப்பா நீங்க எங்க இருந்தாலுமே பாத்தீங்கன்னா கொரியர் மூலியமாவும் நீங்க இதை வாங்கிக்கலாம். சோ இந்த மூணு டாப் மட்டும், எந்த டாப் மூணு வேணும் அப்படின்னா டக்கு டக்குன்னு வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க, சூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி டெம்பிள் விசிட் ஆகட்டும், நீட்டான எலிகன்ட் விசிட் ஆகட்டும், ஆஃபீஸ் வியர் அண்ட் காலேஜ் வியர்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து இந்த ஒரு அவாசா பிராண்ட்ல உங்களுக்காக எடுத்திருக்கோம். வித் டேகோடய உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ அவாசா பிராண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நீட்டான ஒரு கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க, செம்மையா இருக்குதுல. நீங்க மால்ஸ், ட்ரெண்ட்ஸ், மேக்ஸ் எல்லாம் போனா உங்களுக்கு தாராளமா தெரியும். ஸோ சிங்கிள் பீஸே வந்து five double nine and six double nine அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல போட்டுட்டு இருக்கக்கூடியது. இங்க நம்மளுக்காக ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆஃபர்ல ஸோ மூணு டாப் சேர்த்தே வந்து ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ்க்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லா பீசஸுமே நான் வச்சு வச்சு காட்டக்கூடிய ரீசன் பாத்தீங்கன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் அழகா எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக. ஸோ தாராளமா டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. எந்த மூணு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்ல எந்த ஆறு பீஸ் வேணா எடுத்துக்கலாம். ரெண்டு செட்டா கூட நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். ஸோ வீட்ல இருந்து எடுக்கிறவங்களோட சைசஸ் பாத்தீங்கன்னா வந்து கரெக்டான அப்ராக்சிமேட் அப்படியே சைஸ் இருக்கக்கூடியது. சைஸ் பாத்தீங்கன்னா எஸ் சைஸ்ல இருந்து two X L up to three X L வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? எஸ், செம்மையா இருக்குல்ல, ரொம்ப நீட்டா அந்த எலிகண்டா இருக்கு. நம்ம இதை வியர் பண்ணாலே ரொம்ப சூப்பரா இருக்கும். அண்ட் வந்து ஆங்கிள் ஃபிட் ஒயிட் கலர் பேண்ட்லாம் போட்டா ரொம்ப நீட்டா இருக்கும். ஸோ ஆஃபீஸ் வியர்க்கலாம் ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
அது மட்டும் இல்ல, ஸோ ஒரு மாதிரி எலிகண்டா வேணும், நீட்டா வந்து ஒரு ரிசப்ஷன் லுக்லாம் போடணும் அப்படின்னு நினைச்சாலும் அந்த மாதிரியான டாப்ஸும் அவைலபிளா இருக்கு. ஸோ ஷிம்மர் பேண்ட்டுமே இங்கேயே அவைலபிளா இருக்கு. நீங்க வந்து நான் ஸ்க்ரீன்ல தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி செக் அவுட் பண்ணீங்க அப்படின்னா அவங்களே உங்களை கான்டாக்ட் பண்ணிடுவாங்க. பியூட்டிஃபுல்லா இருக்குல்ல? கலர் காம்பினேஷன்ஸ் மட்டும் கிடையாது, அதுல இருக்க குவாலிட்டி நான் அஷூரன்ஸ் கொடுக்குறேன். வீட்ல இருந்து தாராளமா எடுக்கலாம். அவ்வளோ சூப்பர் டூப்பரான அவாசா குவாலிட்டிங்க. ஸோ வந்து நேரடியா வரீங்க அப்படின்னா நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாம். இதோட சைஸ் பாத்தீங்கன்னா எம் எம் சைஸ் எவ்வளவு இருக்கும்னு நான் காமிச்சிடுறேன். ஸோ நான் வரைக்குமே போடலாம் அந்த அளவுக்கு இருக்குது. எல் இன்னும் எக்ஸட்டா இருக்கும், டபுள் எக்ஸ்எல் இன்னும் நல்லா எக்ஸ்டென்டா இருக்கும் உங்களுக்கு. இது வந்து two X L size. So two X L எவ்வளவு இருக்குன்னு பார்த்துடலாமா? தெரியுதா? செம்ம லென்த், செம்ம சூப்பரான ஒரு லென்த்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் வந்து பாருங்களேன், நீ கீழே வரைக்கும் இருக்கக்கூடியதும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. எஸ், நேரடியா வரீங்கன்னா நான் ஆல்ரெடி அட்ரஸ் சொல்லியிருப்பேன். நம்மளோட மதுரை விளக்குத்தூண் ஏகே அஹமத் ஸ்ட்ரீட்குள்ள ஃபர்ஸ்ட் லெஃப்ட் கட் பண்ணீங்க, ஃபர்ஸ்ட் ரைட் கட் பண்ணீங்க அப்படின்னா Mahal 1st Street வரும். ஸோ அப்படியே வந்து லெஃப்ட்ல வந்து உங்களுக்கு ஜிஎன் டாப்ஸ் லொக்கேட்டா இருக்கு. நீங்க தாராளமா வந்து விசிட் பண்ணி டச் பண்ணி கூட ஃபீல் குட் பார்த்து கூட நீங்க தாராளமா எடுத்துட்டு போய்க்கலாம். செம்மையா இருக்குல்ல? வாவ். ஸோ நல்ல ஒரு கிராண்ட் லுக்லயும் அவைலபிளா இருக்கு, எத்திக்கானதுலயும் அவைலபிளா இருக்கு. நீட்டா நம்ம வந்து வியர் பண்றக்கூடிய எல்லா ஃபியூஷனுமே வந்து இந்த ஒரு கடையில தான் கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் டேஸ் ஆஃபர் மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். Because stock வந்து ஓரளவு ஒரு நாலு பண்டல் கிட்டே இருக்குது. ஆனா வீடியோ போட்ட உடனே கட கட கடன்னு போயிடும். வேணுன்றவங்க கண்டிப்பா மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஆஃபர் பாத்தீங்கன்னா வந்து இது ரொம்ப சூப்பரான ஆஃபர்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஸோ நீங்க நல்லா ஹெவியா லாங்கா போகணும்னு விரும்புறீங்க, அம் அம்பர்லா அனார்கலி பேட்டர்ன் அந்த மாதிரிலாம் விரும்புறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஆஃபர் உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஆஃபரா இருக்க போகுது. ஏன் அப்படின்னா ஒரு பீஸ் இல்லைங்க, மூணு பீஸ் சேர்த்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ட்ரிபிள் நைன்க்கு நம்ம ஜிஎன் டாப்ஸ்ல ஆஃபர்ல நம்ம போட்டுட்டு இருக்கோம். இங்க பாருங்க. சோ வந்து ஒரு பீஸே வந்து தௌசண்ட் ருபீஸ்ன்ற மாதிரி அவ்வளோ யூனிக்கான அவ்வளோ வந்து ஒரு கிராண்ட் லுக்ல கிடைச்சிட்டு இருக்கு. சில வந்து ஓவியா ஸ்லீவ்ல கொடுத்திருக்காங்க. அந்த இந்த மாதிரி ஸ்லீவுமே பாத்தீங்கன்னா ஹெவியான ஒர்க்லயும் அண்ட் இந்த பாத்தீங்கன்னா நெக்ல நீட்டான ஒர்க்ஸ் அண்ட் பெல்ட்லயும் கொடுத்திருக்காங்க. செம்ம கிராண்டுங்க. ஸோ இது அண்ட் இன்னொரு பீஸ் இன்னொரு பீஸ்ன்னு சொல்லிட்டு மூணு பீஸ் நீங்க வந்து எடுத்துக்கலாம் ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ்க்கு. ஸோ நான் ஒவ்வொன்றா வச்சு காமிச்சிட்டே இருக்கேன். எந்த பீசஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ தாராளமா டக்குன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ லிமிட்டடா தான் கலெக்ஷன்ஸ் வந்து இதுல இருக்கக்கூடியது. நீங்க யார் வேணா ஃபர்ஸ்ட் ஆர்டர் கொடு, லிமிட்டட் தானே புரியும் பாக்குறேன். ஸோ லிமிடெட் கலெக்ஷன்ஸ் தான் இருக்க போதுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் யார் புக் பண்றீங்களோ அவங்களுக்கு தான் இந்த மாதிரிலாம் போகக்கூடியது. சைசஸ் பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்எல் டூ எக்ஸ்எல் அவ்வளவுதான். எல் கூட இருக்கான்னு தெரியல, எக்ஸ்எல் டூ எக்ஸ்எல் மட்டும் இந்த அம்பர்லா கட் பேட்டர்ன்ல வந்து இருக்கக்கூடியது. ஸோ இதுல எல்லாமே வந்து பிராண்டட் தான், எல்லாத்துலயுமே வந்து டேக்ஸ் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். Full and full branded tops நம்ம பார்த்துட்டு இருக்கோம். குவாலிட்டி பக்கா குவாலிட்டி, கண்டிப்பா அதை நம்பி நீங்க வீட்டுல உட்காந்தபடியே வாங்கிக்கலாம்.
Naira cut pattern. So இதுலயே பாத்தீங்கன்னா வந்து ஒரே மாடல்ல ஒரே பேட்டர்ன்ல இல்ல. ஸோ நைரா கட் பேட்டர்ன் இருக்கு, லாங் இருக்கு, ஹெவி இருக்கு, எல்லாமே கலந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அனார்கலி பேட்டர்ன்ல ரொம்ப டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷன்ஸ் நல்ல யூனிக்கா வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸ்லீவுமே நீட்டான ஒரு ஸ்லீவ்ல அவைலபிளா இருக்குங்க. எக்ஸ்எல் டூ எக்ஸ்எல் மட்டும்தான். இது பாருங்க, சொன்னேன் இல்லையா, எல்லா யூனிக்கான பேட்டர்ன்ஸுமே இந்த ஒரு ஆஃபர்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நல்லா ஃபுல் கவுன் இதெல்லாம் செம்மையா இருக்கு. நீங்க த்ரீ பீஸ் தௌசண்ட் ருபீஸ்க்கு தாராளமா ஒர்த்தபிளா எடுக்கலாம். எல்லாத்துலயுமே உங்களுக்கு வித் லைனிங்கோட கிடைச்சிரும். ஓகேங்களா? வாவ், இந்த ஷைனிங் பேட்டர்ன். ஸோ இதுவுமே இந்த ஆஃபர் கூட சேர்ந்துட்டு இருக்கு. இதுல வந்து ரெண்டு கலர் இருக்கு. ஒன்னு இந்த மாதிரி green colour and maroon colour. அழகா இருக்குல்ல? மஸ்டர்ட் எல்லோ எல்லாருக்கும் சூட்டபிளான ஒரு கலர்னா இது நான் சொல்லுவேன். ஸோ டார்க் ஸ்கின்ல இருந்து டீப் டார்க் எல்லாத்துக்குமே வந்து அழகா வந்து சூட் ஆகுற ஒரு மஸ்டர்ட் எல்லோ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஜஸ்ட் வந்து த்ரீ பீஸ் சேர்த்து நீங்க தௌசண்ட் ருபீஸ்க்கு கொரியர்ல வந்து வாங்கிக்கலாம். ஸோ கொரியர் மட்டும் உங்களுக்கு வித் ஷிப்பிங்கோட வரும். நேரடியா வந்து வாங்கிக்கிட்டீங்கன்னா நீங்க சூஸ் பண்ணி குவாலிட்டி செக் பண்ணி கூட தாராளமா வாங்கிக்கலாம். செம்மையா இருக்கு பாருங்களேன் இதெல்லாம். சூப்பர் குவாலிட்டி, ஃபுல் ஹெவியான அனார்கலி அம்பல்லா பேட்டர்ன்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நல்ல ஒரு மிரர் ஒர்க்ஸ் வச்சது, சீக்வன்ஸ் வச்சது வைக்கிறது வச்சது எல்லாமே கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் பின்னாடியுமே பாத்தீங்கன்னா பேக் நாட்ஸ் எல்லாத்துலயுமே பேக் நாட்டோட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நீட்டா இருக்கு. ஸோ இது பாருங்களேன், ஒரு மிக்ஸ்டு கலர் பேட்டர்ன் ரொம்ப அழகா இருக்குது இந்த மிக்ஸ்ட் கலர் பேட்டர்ன். ஸோ நல்லா நீக்கிற வரைக்கும் இருக்கக்கூடியது சூப்பரா இருக்கு. அண்ட் பிரெக்னென்ட் லேடிஸ்லாம் தாராளமா போடலாம். ஸோ வந்து நல்ல ஒரு அவ்வளோ குவாலிட்டி நல்லா இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் சாஃப்டான ஒரு குவாலிட்டி நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் மெரூன் காம்பினேஷன் பாருங்க, அந்த கிரீன் பார்த்தோம் இல்லையா, அதுல மெரூன் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நீட்டான நெக் பேட்டர்ன்லயும் அண்ட் பேக்ல பாத்தீங்கன்னா நாட்டோட உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, எக்ஸ்எல் டூ எக்ஸ்எல் சைஸ் ரெண்டுமே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு, அவைலபிளா இருக்கு நம்ம ஜிஎன் டாப்ஸ்ல. ஸோ இந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் இருக்கிற வரைக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப ஹெவியான கிராண்ட் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போறோம். நல்ல full heavy umbrella and quality ஆகட்டும் சூப்பரான பக்கால உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குங்க. அண்ட் ரொம்ப ரொம்ப யூனிக்கான பீசஸ் எல்லாமே நான் இதுல உங்களுக்கு ஷோ பண்ண போறேன். எவ்வளோ லென்த் பாருங்க. ஸோ ஃபிளாரல் வரைக்கும் இருக்கக்கூடியது இந்த மாதிரி லென்த் எல்லாமே. பிரைஸ் பாத்தீங்கன்னா செவன் செவன் ஃபிஃப்டி சொல்லிடவாடா செவன் பிரைஸ் பாத்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட்ல இருந்து தௌசண்ட் தௌசண்ட் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கக்கூடிய ரேஞ்சஸ்ல நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ சூப்பரான ஒரு பக்கா குவாலிட்டி, நல்லா ஜெய்ப்பூரி காட்டன்ல மாதிரி நல்லா அழுத்தமான காட்டன் எல்லாமே இப்ப நான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேங்க. அண்ட் இது பாருங்களேன், வாவ் செம்மையா இருக்குல்ல. ஸோ ரொம்ப அழகான ஒரு சிக்கன் கறி ஒர்க்ஸ்ல கொடுத்திருக்காங்க. நீட்டான ஒரு மாடல். அண்ட் வந்து ஓப்பன்ல அழகா வந்து கோட் மாடல் மாதிரி இருக்கு. அதோட அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெல்ட்டுமே அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட்ல இருந்து இந்த மாதிரி பீசஸ்லாம் உங்களுக்கு ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கு. சைஸ் பாத்தீங்கன்னா M L X L two X L three X L வரைக்குமே இந்த மாதிரி ஒரு பீசஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாம் நல்லா த்ரீ எக்ஸ்எல் சைஸ் எப்படி இருக்கு பாருங்க. ஹெவியான சைஸ் த்ரீ எக்ஸ்எல் சைஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் வாவ், ஸோ ஹாஃப் ஒயிட் சாண்டில் மாதிரி இருக்கும். ஹாஃப் ஒயிட் ஆக்சுவலி சாண்டில் கூட சொல்ல முடியாது. சூப்பரான ஒரு அக்கோபா மாடல் மாதிரி நல்லா அழகா இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெவியான பீடட் ஒர்க்ஸோட உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குங்க. இது போட்டோம்னாலே பாத்தீங்கன்னா வந்து ஒரு மாதிரி ராயல் லுக் கொடுக்கும். ஸோ ஒயிட் ஹாஃப் சாண்டில் எல்லாம் போட்டாலுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிச் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு காம்பினேஷன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஹெவி ஹெவி பேட்டர்ன் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு heavy pattern and heavy works வச்சு தான் கொடுத்துருக்காங்க. ஹெவி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நல்லா லாங்ல இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எல்லாமே வந்து செவன் ஃபிஃப்டிலேருந்து ஜஸ்ட் தௌசண்ட் தௌசண்ட் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கக்கூடியது. செம்ம நல்ல ஒரு மல்மல் ஃபினிஷிங்ல ஒரு மாதிரி நம்ம நல்ல ஒரு காட்டனை ஃபர்ஸ்ட் வாஷ் பண்ணோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உங்களுக்கு டாப்ல ஷாலோட கிடைச்சிட்டு இருக்குங்க. ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டில இருந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் வரைக்கும் கூடிய நான் கலெக்ஷன்ஸ் காமிச்சிட்டு இருக்கேன். எது வேணுமோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ல தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணியும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ சிங்கிள் பீஸ் கூட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு கொரியர் போட்டுட்டு இருக்காங்க. அண்ட் வந்து கீழே தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் மூலியமா நீங்க வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் மட்டும் தனியா சார்ஜ் வரும். அழகா இருக்குல்ல இது. ஸோ now ட்ரெண்டிங்கா இது இருக்கு அப்படின்னா இதை நான் சொல்லுவேன். ஏன்னா ஓப்பன் கட்ல ஒரு மாதிரி அழகா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான white with light pink colour combination ரொம்ப அழகா இருக்கு. ஓகே, ஜிஎன் டாப்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட் செட்ஸ் எப்பவுமே ட்ரெண்டிங்ல ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கக்கூடியது காட் செட்ஸ்ங்க. அந்த காட் செட்ஸ் நல்ல குவாலிட்டி பக்கால உங்களுக்கு இந்த மாதிரி கிடைச்சிட்டு இருக்கு. கலர் சூப்பரா இருக்குது. இங்க பாருங்க, இதெல்லாம் த்ரீ எக்ஸ்எல் சைஸ் நம்ம பாத்துட்டு இருக்கோம். ரொம்ப யூனிக்கான கலர் காம்பினேஷன்ஸ்ல ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன்ல நல்லா இந்த மாதிரி ஸ்ட்ரக்சபிள்லாம் சூப்பரா கொடுத்து இந்த ஸ்ட்ரக்சபிள் பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்கு இல்லையா? சோ இந்த பேட்டர்ன்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு நல்ல ஒரு குவாலிட்டி அழகான காட்டன் பேட்டர்ன் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான பிராண்டட்லயும் அவைலபிளா இருக்கு. ஆனா இதுல கலர்ஸ் வந்து ஒரு ஃபைவ் சிக்ஸ் கலர்ஸ் இருக்கு. நான் மினிமலா உங்களுக்கு கலர்ஸ் காமிச்சிடுறேன். ஸோ இதுல எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். சைஸ் வந்து S M L X L two X L three X L வரைக்கும் கிடைச்சிட்டு இருக்கு. காட் செட்ஸை பொறுத்த வரைக்கும் எம் டூ த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுல கலர்ஸுமே நிறைய இருக்கு. நீங்க செக் அவுட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜிஎன் டாப்ஸ்ல த்ரீ பீஸ் செட்ஸ் வந்து ரொம்ப கிராண்ட் அண்ட் ஹெவியான யூனிக் பீசஸ் எல்லாமே வந்து new update and new launch பண்ணிருக்கோம். ஸோ அதை வந்து நான் கலெக்ஷன்ஸ் காமிச்சிடுறேன். பிரைஸ் வேணும் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா வந்து வாட்ஸ்அப்ல வந்து செக் அவுட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டில இருந்து தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் குள்ள நிறைய பீசஸ் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு. பேண்டோட அவைலபிள். ஸோ பேண்ட்டுமே பாத்தீங்கன்னா அழகான ஒரு ஒர்க்ஸ் வச்சு நல்லா கிராண்டா கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்குது. நீங்க த்ரீ பீசஸ் எதுவுமே தனித்தனியா தேடி அலைய வேண்டாம். ஹெவியா போடணும், ஒரு ஃபங்க்ஷன் வியர்ஸ்க்கு போடணும், ரிசப்ஷன் லுக் போகணும் அப்படின்னா தாராளமா வந்து பிரைட் மேட்ஸ் வந்து போட்டுக்கலாம். அந்த லெவலுக்கு ஒரு நீட்டான காம்பினேஷன்ஸ்ல நம்ம ஜிஎன் டாப்ஸ்ல வந்து அப்டேட் ஆயிருக்குன்னே சொல்லலாம். செம்ம பாருங்க இதெல்லாம். வாவ், ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் அழகா இருக்குது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு மாதிரி செம்ம ஷிம்மரியான ஒரு பேட்டர்ன். உள்ள வந்து லைனிங் கொடுத்துருக்கனால ரொம்ப அந்த மாதிரி கஸ் கசன்லாம் வியர் பண்றப்ப இருக்காது. ஷாலுமே பாத்தீங்கன்னா கட் ஒர்க்ல நீட்டான நெட்டட் வித் கட் ஒர்க்ஸ்ல எம்ப்ராய்டரியில கொடுத்துருக்காங்க. ரொம்ப கிராண்டா இருக்கு. ப்ரைஸ் வேணுமா தாராளமா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஏன்னா ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரைஸ்னால நான் எல்லாத்துக்கும் மென்ஷன் பண்ண முடியல, சாரி. ஸோ நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப நீட்டா இருக்கு இதெல்லாம், செம்ம நீட்டான கலெக்ஷன். ஏன் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹெவி எம்ப்ராய்டர் அண்ட் ஷாலுமே அழகா வந்து எம்ப்ராய்டர் ஒர்க்ஸ் கொடுத்து அழகா கொடுத்துருக்காங்க. சைஸ் பாத்தீங்கன்னா எம் டூ டூ எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள். செம்மப்பா, சூப்பரா இருக்கு இந்த ஒரு கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே. ஸோ ஆஃப் ஒயிட்ல வித் வந்து ஹெவியான பிரிண்டர்ஸ் ஒர்க்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான கோல்டன் பிரிண்ட் ஒர்க்ஸ்லாம் கொடுத்து நம்ம நீட்டா யூனிக்கா கொடுத்துருக்காங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எஸ், கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க, இன்னும் நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோல நாங்கள் வந்து சந்திக்கிறேன். And children, tata, take care from.